எவ்வளவு காஸ்ட் கொடுக்க வேண்டும் என்கிற விஷயத்தை தர்கிக்காமல் இருப்பது வித் ரயில்வே ஸ்டேஷன் அல்லது ரயில்வே ரயில் நிலையத்திலே உள்ளதான சுமை தூக்குறவங்க இடத்திலே போய் கொஞ்சம் காசுக்காக சண்டை போடாமல் இருப்பது வித் பீப்புள் ஆன் த பஸ் Or in the roads when people violate the traffic rules. Or when the food is all finished at the conference and I have to wait for 45 minutes for my lunch. If you can control your tongue there, you are a spiritual man. நீங்கள் ஆவிட்ரோலிங் குடும்பத்திலே அலுவலகம் இடத்திலே உங்களுடைய நாவை அடக்காவிட்டால் இந்த வசனத்தின்படி உங்களுடைய வசனத்தின் படி என்னுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டேன் என்னுடைய குடும்பத்திலே தேர்ட்டி இயர்ஸ் இன் மை ரிலேஷன் வித் மை பிரதர்ஸ் பெங்களூர் சி எஃப் சி சபையிலே பெங்களூரிலே எனக்கும் சகோதரர்களுக்கும் உள்ள உறவிலே கடந்த முப்பது ஆண்டுகளிலே ஐ ஹவ் பீன் எக்ஸ்ட்ரீம்லி கேர்ஃபுல் வித் என்னுடைய நாவை பயன்படுத்துகிற விஷயத்திலே மிக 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 ஜாக்கிரதையா இருந்திருக்கிறேன் கோவிநாத் அந்த கேட்டு சகோதரிகள் இந்த மனைவியை கேட்டு பாருங்கள் கோவநாஸ் மை சில்ட்ரன் இந்த பிள்ளைகளை கேட்டு பாருங்கள்

கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தேவைகளை சந்திப்பது அவர்கள் விசாரிப்பது நம்மை சுற்றிலும் உள்ள ஜனங்கள் போராட்டத்தில் இருக்கும்பொழுது கஷ்டத்தில் இருக்கும்பொழுது அவர்களுக்காக பரிந்துரைக்கக்கூடிய ஒரு இருதயத்தை கொண்டிருப்பதாகவும் இப் யூ டோன்ட் அதை நீங்கள் யூ யூ கம் சிட் லைக் இன் ஆர் இஸ் ஜீரோ போல போல கூட்டத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தனர் என்றால் உடைய முழு மார்க்கமும் பூஜ்ஜியம் தான் அங்கே திக்கற்றவள் அனாதை பிள்ளைகளுக்கு கவனிக்கிறதான மதர் தெரசா உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதை காட்டிலும் அவர்களுக்கு அதிகமான தேவ பக்தி இருக்கிறது கிறிஸ்தவம் ஒரு சில அவர்களுக்கு இருக்கிற உபதேசம் தவறா இருக்கலாம் அது தலை

We must preach the gospel. No, we are not here just to care for the widows and orphans. We are to lead them to salvation, lead them to Christ, lead them to be born again. But after we are born again, our Christianity must be seen not just in religious rituals in the assembly. நம்முடைய சபையிலே இருக்கக்கூடிய மத சடங்குகளிலே நம்முடைய பக்தி கூடாது and our emphasis must not be on all these external things like it has been for so many years. But we must not despise others. i don't agree with most of the doctrines of many denominations in christianity. Because they against the word of God. i don't believe that you should pray to mary. I don't believe that the Pope is the representative of Christ. I don't believe salvation is in any church. It's it's only through Christ.

Not in easy things like what is the colour of my shirt or am I wearing any chain or rings? I am asking myself, can I control my tongue? Can I control my eyes from lusting? Can I care? Do I have a heart to care for poor believers?

சொல்லு மூன்றாவது தன்மை இருபத்தி ஏழாம் இஸ் இஸ் டு கீப் அவர் கம்ப்ளீட்லி பை பை உலகத்தால் உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை கொள்ளுகிறதுமே வாட் இட் மீன் கரைபடாதபடி தன்மைக்கு என்பதன் அர்த்தம் என்ன வேர்ல்ட் இஸ் சென்ஸ் இந்த உலகத்துக்கு ஒரு சில மதிப்பு விதமான மதிப்பீடுகள் இருக்கிறது இன் தோஸ் தேசே அந்த மதிப்பீடுகளிலே பணம் தான் பிரதானம் என்று சொல்லுகிறார்கள் அண்ட் கம்ஃபர்ட் தட் இஸ் வெரி இம்பார்ட்டன் இன்பங்களும் சொகுசுகளும் தான் முக்கியம் என்று சொல்கிறார்கள் உலகத்தில் எந்த ஸ்தானில இருக்கிறார் எந்த நிலையில இருக்கிறா என்பதான் மற்ற மக்கள் மீது எந்த அளவுக்கு உனக்கு செல்வாக்கு இருக்கிறது These are all worldly values. So to keep myself unspotted from the world doesn't mean I should wear white clothes. I can wear a red shirt and be unspotted by the world. What is the use a white shirt and wanting to have power over What is wearing a white shirt and wanting to have power over other people as an elder brother?

எனக்கு அந்த உரிமை கிடையாது ஐ ஹாவ் ஓன் யூர் ரைட் டு கிவ் யூ அட்வைஸ் அண்ட் ஆலோசனையையும் கருத்துக்களையும் சொல்வதற்கு மட்டுமே எனக்கு உரிமை இருக்கிறது உங்களுக்கு எந்த ஒரு கட்டளையை கொடுப்பதற்கு எனக்கு உரிமையே இல்லை கமாண்ட் யூஆர் லைக் நீங்கள் ஜனங்களுக்கு கட்டளைகளை கொடுக்கும்பொழுது நீங்கள் தேவனை போல செயல்படுகிறீங்க அதை செய் என்று தேவன் சொல்லி இருந்திருப்பாரே ஆனால் எக்ஸாம்பிள் உதாரணமாக வென் மை children are small at home god has told me to give them commandments என்னுடைய பிள்ளைகள் சிறியவர்களாய் வீட்ல இருக்கும் பொழுது அவங்களுக்கு கட்டளைகளை கொடுக்க முடியா தேவன் எனக்கு சொல்லி இருக்கிறார் then i give commandments to my small children அப்பளே இந்த சிறு பிள்ளைகளுக்கு கட்டளைகளை கொடுக்கிறேன் Not because I like it, but because God has told me as a father to command them to obey the Lord. So all the years that my boys grew up in my home, they had to obey me. I gave them commandments. But now that they are grown up, இப்பொழுது அவர் வளர்ந்து விட்டார் அவர்கள் தாங்களாகவே சம்பாதித்து தங்களுடைய வாழ்க்கையை தாங்களாகவே அமைத்துக் கொண்டார்கள் கமாண்ட் இப்பொழுது கத்தளை கொடுப்பதில்லை எனக்கு கிறிஸ்துக்குள்ளாக சகோதராயிருக்கும் இப்பொழுது நான் அவர்களுக்கு ஆலோசனையும் ஆலோசனையையும் சொல்லுகிறேன் அண்ட் பிகாஸ் மை ஆட்டிடியூட் இஸ் லைக் மீ லுக் டு அட்வைஸ் இப்படி என்னுடைய மனப்பான்மை அவர்கள் மீது இருக்கிறபடினாலே அவrel எனக்கு கனம் செலுத்தி என்னுடைய ஆலோசனை அவர கேட்பதற்கு செவிசாய்க்கிறார்கள் I am using that நான் ஒரு உதாரணமாக சொல்றேன். I am an elder brother to my four sons. என்னுடைய நான்கு மகன்களுக்கும் நான் ஒரு மூத்த சகோதரன். I don't command நான் அவளை கட்டளையிடுவதில்லை. If I live a godly life they will respect me and நான் ஒரு தேவபகில வாழ்க்கை வாழ்வேன் என்று சொன்னால் அவர்கள் என்னை மதித்து எந்த ஆலோசனை கேட்பார்கள் அவர்களுக்கு நான் இன்னும் பலருக்கு இருக்கிறேன் யாருக்கும் போய் கட்டளை போடுவதில்லை சகோதரனை கருத்து அபிப்பிராயம்

What are stupid ideas the devil has put into people's heads? Because it's done only a man in a white man a putin man that. And we are going to put on. There are a lot of people who never wear a suit and tie. And they are going to put the suit and tie on. But they control other people. They are a million times more worldly than those who wear suit and tie. சூட்டும் கோட்டும் போடுகளை காட்டிலும் இவர்கள் நூறு மடங்கு லட்சக்கணக்கான மடங்கு உலகத்தாராக இருக்கிறார்கள் how the devil has blinded our eyes for so many years இத்தனை ஆண்டுகளாக பிசாசு நம்முடைய கண்கள் எப்படி குருடாக்கி இருக்கான் பாருங்கள் we thought world is only dress உலகம் என்றால் ஆடை அணிவது தான் என்று நினைக்கிறோம் nothing to do with dress ஆடையிலே அல்ல it's got to do with the heart இருதயத்தை பொறுத்த காரியம் நம்முடைய மனப்பான்மை வென் யூ லவ் அ கம்ஃபர்டபுள் லைஃப் ஒரு சொகுசான வாழ்க்கையை நீ விரும்பும் பொழுது அது உலகம் When you choose a comfortable way of life, that is worldliness. If I choose a comfortable way of life, I'm a worldly person. See, I am sixty five years old now. And I'm not as strong as I was when I was thirty five. God is my witness, even at this age, I do not seek a comfortable life. If I seek a comfortable life, I will be a worldly person. When I serve the Lord, I cannot seek a comfortable life.

So we need to understand what true Christianity is according to these verses. So we find here it has got nothing to do with all these external activities.

Lord, forgive me for the multitudes of years I've been a Pharisee. Make me a Christian now. Will you pray that prayer? Lord, forgive me for the years I've been a Pharisee. Please make me a Christian this year. Please make me a real Christian this year.